2021 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து 159 இடங்களில் வெற்றி பெற்றன. திமுக மட்டும் 126 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் 75 தொகுதிகளில் வெற்றி பெற்றன. குறிப்பாக அதிமுக கொங்கு மண்டலத்தின் பெருவாரியான தொகுதிகளை அதிமுக கூட்டணி வளைத்தது. அதிலும் கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளையும் வென்றெடுத்தது. ஆனால் இந்த முறை அப்படி விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த நாள் முதலாகவே கோவையை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். கோவைக்கென சிறப்பு திட்டங்களை அறிவித்த முதல்வர் கோவை மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜியை நியமித்தார். வழக்கு காரணமாக செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் இருந்து விலக்கினாலும் தற்போதும் அவர் கோவை மாவட்ட பொறுப்பாளராகவே நீடிக்கிறார். கூடுதலாக மண்டல பொறுப்பையும் அவருக்கு வழங்கியிருக்கிறார் ஸ்டாலின். கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக வந்ததுமே உள்ளாட்சி தேர்தலிலும் மக்களவை தேர்தலிலும் கோவையில் திமுகவை வெற்றி பெற வைத்தும் ஸ்டாலினின் குட் புக்கில் இடம் பிடித்தார் செந்தில் பாலாஜி. இந்நிலையில் கோவையில் செந்தில் பாலாஜி தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி புது கோஷ்டியை வளர்ப்பதாகவும் கட்சி பதவி அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவினர் மத்தியில் இருந்து அதிருப்தி குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. கோவையில் காலம் காலமாக கட்சிக்காக உழைத்த உடன்பிறப்புகள் திமுக எதிர்கட்சியாக இருந்த போது எங்களை போன்றவர்கள் பதவியில் இருந்தோம். கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து சிறை சென்றிருக்கிறோம். ஆனால் திமுக ஆளும் கட்சியாக வந்த பிறகு படிப்படியாக எங்களை ஓரங்கட்டி எங்களது பதவிகளையும் பறித்து விட்டார்கள். செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்த பிறகு மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் திமுகவில் இணையும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. என்ன உத்தரவாதம் கொடுத்து அவர்களை எல்லாம் கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. பிற கட்சிகளில் ஆக்டிவாக இருப்பவர்கள் மட்டுமல்லாது அங்கே ஓரங்கட்டப்பட்டவர்களையும் திமுகவுக்கு கூட்டி வந்து பிரதானப்படுத்துகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு வந்த வேகத்திலேயே கட்சி பதவிகளையும் கொடுக்கிறார்கள். இவர்களுக்காக ஒரிஜினல் திமுகவினரை டம்மி பொறுப்புகளுக்கு மாற்றுகிறார்கள். சிலரை பொறுப்புகளை விட்டும் தூக்குகிறார்கள். கட்சியில் சேர்ந்த வேகத்தில் திமுகவில் உயர்ந்த இடத்துக்கு உயர்த்தப்பட்டார்கள். கணபதி ராஜ்குமாரை தனது சிபாரிசில் எம்பியாகவே ஆக்கினார் செந்தில் பாலாஜி. ஆறுகுட்டியின் மகன் அசோக் கோவை வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளராக நியமிக்கப்பட்டார். 2021 தேர்தலில் திமுகவுக்கு எதிராக போட்டியிட்டு வாக்குகளை பிரித்த மகேந்திரன் இப்போது திமுக IT wing மாநில இணை செயலாளராக இருக்கிறார். நாதாகா ராஜீவ்காந்தி திமுக மாநில மாணவர் அணி செயலாளராக இருக்கிறார். தேமுதிக வரவான தளபதி முருகேசன் இப்போது கோவை தெற்கு மாவட்டம் திமுக செயலாளர். ஏன் இந்த பதவிக்கெல்லாம் காலங்காலமாக கட்சிக்காக உழைத்த அசல் திமுகவினர் யாருமே லாக்கில்லையா?
மாற்று கட்சிகளில் இருந்து வந்தவர்களுக்கு தான் முன்னுரிமை தர வேண்டுமா? முதல்வரோ துணை முதல்வரோ மற்ற அமைச்சர்களோ கோவைக்கு வந்தால் அவர்களை பார்க்க எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதோ இல்லையோ, மேற்கண்ட ஜம்பிங் மாஜிக்கல் எளிதாக சந்தித்து விடுகிறார்கள். அதே சமயம் இவர்களில் பலரும் செந்தில் பாலாஜி கோவைக்கு வரும்போது மட்டும் வந்து சீன் போட்டுவிட்டு மற்ற நேரங்களில் தங்களது வேலைகளை பார்க்க போய்விடுகிறார்கள். இந்த நிலையில் 2026 தேர்தலில் கோவையில் சீட் பிடிக்கவும் இந்த மாஜிக்களில் சிலர் இப்போது ஆள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சீசனுக்கு வந்து போகிறவர்களை தேடி பிடித்து அரசு கட்சி பதவிகளுக்கு சிபாரிசு செய்வதால் வழி வழியாக கட்சிக்காக உழைத்து தேர்ந்தவர்கள் எல்லாம் ஒதுங்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி உரிய அங்கீகாரத்தை அளிக்காமல் போனால் 2026 தேர்தலிலும் கோவையில் திமுக தலைமை நினைப்பது சாத்தியமில்லாமல் போய்விடும். அதேபோல் ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் காலம் காலமாக கட்சிக்காக உழைத்த சுப்புலட்சுமி ஜெகதீசன். அதேபோல் ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் காலம் காலமாக கட்சிக்காக உழைத்த சுப்புலட்சுமி ஜெகதீசன் கட்சியை விட்டே விலக்கிவிட்டார். இதற்கு யார் காரணம் என திமுகவிற்கே தெரியும். அந்த அமைச்சரும் உள்குத்து வேலைகளில் தற்போது மீண்டும் இறங்கிவிட்டார். இதே நிலை நீடித்தால் கொங்கு மண்டலத்தில் திமுக தலைமை போடும் கணக்கு தப்பு கணக்காக்கிவிடும் என்கிறார்கள். வந்தவர்களுக்கு பதவி, வளர்த்தவர்களுக்கு கல்தாவா என உச்சக்கட்ட அதிருப்தியில் இருக்கும் கொங்கு மண்டல உடன்பிறப்புகளுக்கும் கொங்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கும் செந்தில் பாலாஜி என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திமுக அமைச்சரவையை இப்போது நடத்தி கொண்டிருப்பது எங்கள் மாஜிகள் தான் என்றும் அதிமுகவினரை மார்த்தட்டும் போதும் கோவைக்கு மட்டும் மாத்திரப்பட்டு என்னாக போகிறது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். இந்நிலையில் மக்களிடம் நேரடியாக சென்று பல்வேறு நிறுவனங்களும் கருத்து கணிப்புகளை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் சத்தியம் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வருகிறது. மாவட்ட வாரியாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் கட்சிகளின் வெற்றி வாய்ப்புகளை அலசியுள்ளது சத்தியம் டிவி. அதன்படி கோவை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் நடத்தப்பட்ட சர்வே முடிவுகளின்படி 9 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. சிங்காநல்லூர் தொகுதியில் மட்டும் இழுபறி நிலை ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.